அட போங்க சார், விவஸ்தையே கிடையாது. மிஸ்டர் தைரியம் எவ்வளவு பெரிய புள்ளி, அவருக்கு எழுத்தாப்புல முனிசிபல் எலெக்ஷன்ல இந்த பற்ற முருகேசன் நிக்கிறான். அர்த்தமே இல்லாம போச்சு.
போட்டி இல்லாம எப்படிங்க?
என்ன பெரிய போட்டி? பற்ற முருகேசன் ஒரு போட்டியா? மிஞ்சி மிஞ்சி என்ன சார் ஆகும்? அவனுடைய ஒரு ஓட்டி ஒரு குறையும், அவ்வளவுதான். நீங்க வேணா பாருங்க, கொஞ்ச நாள்ல முனிசிபாலிட்டி குப்பை ஆக போதாமா. புடிச்சுக்கையா. நம்ம ஹெட் மிஸ்ட்ரஸ் மகன் ஹேமலதா, அதான் சார் ஆஃப் டிராயரை போட்டு ஆக்கிச்சு கூட போயிட்டு இருக்குமே, இந்த கன்றாவிக்கு லவ் மேரேஜ்.
உங்களுக்கே லவ் மேரேஜ்?
உங்க வேலையை பாருங்க
சார். என்னை கொஞ்சம் சீக்கிரம் அனுப்புறீங்களா?
வர்றவங்க எல்லாம் அனுப்புறதா என்னுடைய வேலையா? உடம்பு பூரா கோளாறு வச்சிட்டு இருக்கிற, கொஞ்ச நேரம் நில்லையா.
என்னங்க இன்ஜெக்ஷன் போடுற ஊசியை காணோம், எங்க வச்சீங்க?
காமா தேடி பாருங்க, அங்கேயே தான் இருக்கும்.
நல்லா தேடி பார்த்தேன், காணோம்.
சரியா பாருங்க, அங்கதான் இருக்கும்.
காலையில பலசரக்கடை பலராம் செட்டியாருக்கு ஊசி போட்டீங்கல்ல, அதுல இருந்தே காணோம்.
கவலை விடுங்க, ஊசி எங்கேயும் போயிடல, செட்டியார் கைக்குள்ளேயே தான் இருக்கு. நாளைக்கு செட்டியார் வந்த உடனே ஆபரேட் பண்ணி எடுத்துருவோம். அப்பா, உன் உடம்புக்கு ஒண்ணும் இல்ல, நரம்பு தளர்ச்சி, உள்ள நரம்பெல்லாம் சுத்திக்கிட்டு சிக்கு விழுந்திருக்கு. கொண்டு பண்றேனே.
என்னதுங்க?
நான் உனக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன்.
இன்ஜெக்ஷனா? உங்ககிட்டயா? வேண்டாங்க, எனக்கு வழக்கமா இந்த மஞ்சள் கலர் பவுடர் தருவீங்களே, அதை தாங்க.
தரமாட்டேன், எனக்கு இன்ஜெக்ஷன் போடணும்னு ஆசை, கொண்டா போடுறேன்.
என் உடம்பு நல்லா ஆச்சுங்க, நான் ஓடி.
வழக்கமா வர்றேன். சொல்ல மறந்துட்டேன், இந்த சிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் சிவசண்முகம் போயிட்டாரேன்னு எல்லாரும் வருத்தப்பட்டாங்க. அட ஏன்டா வருத்தப்படுறீங்க, அவர் போனாதான் இம்ப்ரூவ்மெண்ட்னு சொல்லி அவங்களுக்கு சமாதானப்படுத்துறேன். என்னப்பா என்ன பார்க்கணும்னு வந்துட்டா அப்புறம் என்ன பயம்? வா. உடம்புக்கு என்ன குளிர் தருங்க. ஊட்டியில் இருக்க குளிராதாயா? ஏயா அதுக்கு வந்து என் கழுத்த இருக்கணுமா? பேசாம ஒரு கம்பளி வாங்கி போத்தி படுத்தூங்கு.
அப்ப சரியா போயிடுமா?
அப்பவும் போறேன்னா ஊரை விட்டா போக வேண்டியதான். போயா குழந்தை, வா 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 வா. ஹே, நீ பத்திர பொண்ணு செங்கமா தானே? என்ன பண்ணுது?
ஒரு வருஷமா என் உடம்புக்கு ஒண்ணுமே வரலைங்க. என்னவோ ஏதோன்னு பயமா இருக்கு.
அய்யோ தப்பாச்சே, அப்புறம் என் பொழப்பு என்ன ஆறுது? அல்மேல்
சிகப்பு கலர் பவுடர் தானே ரெடியா இருக்கு.
இந்த அம்மா 4 வேளை பவுடர் இருக்கு. முதல் வேலையை தேன்ல குழைச்சு சாப்பிடணும், ரெண்டாவது வேளை நெய்யில, மூணாவது வேளை வேப்பெண்ணெயில, நாலாவது வேளை அதானே.
நாலாவது வேலையா?
அநேகமா நாலாவது வேலைக்கு சந்தர்ப்பமே இருக்காதுமா. போயிட்டு வா. கடவுள் நம்பிக்கை இருக்கா? பாவம். அடடே, கிட்டியா இருக்கீங்க, உங்களை மறந்துட்டேன். உடம்புக்கு என்ன?
எனக்கு ஒண்ணும் இல்லைங்க.
அவருக்கு ஒண்ணும் இல்ல, உங்க எதிரில வந்து உட்கார்ந்தா ஏதாவது ஊர் வம்பு கிடைக்குமே வந்திருப்பாரு.
கிடைச்சதா?
இன்னி வரைக்கும் கிடைச்சாச்சு. எழுந்து போங்க சார்.
சார் நாளைக்கு வர்றீங்க? ஊர்ல வாட்டர் கண்டிஷன் ரொம்ப ராட்டனா போயிட்டு இருக்கு, அதை பத்தி பேசுறோம், வாங்க.
ஆமா ஆமா, நோயாளிங்க வரதே ரொம்ப அபூர்வம். ஒழுங்கா வைத்தியம் பத்தாதானே ஊர் வம்பு பேசிக்கிட்டு இருந்தா காசா சம்பாதிக்க முடியும். என் கருமம்.
I object. எத்தனை நாள் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, இந்த உடையில நீ எனக்கு மனைவி அல்ல, வெறும் நர்ஸ் தான். சேலை கட்டிட்டு வா, எவ்வளவு வேணா திட்டு வாங்கிக்கிறேன்.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. ஆமா, நமசிவாயம் மருந்து வாங்கிட்டு போய் ஒரு வாரம் ஆச்சுல்ல, பணம் வந்துதான் கொஞ்சமா கவலை இருக்கா?
அறிவு இருக்கா? நம்ம மருந்து அவன் சாப்பிட்டு இருக்கான், எப்படி இருப்பான்? போய் 6 நாள் ஆச்சு, உனக்கு தெரியாதா? வேலை பார். ஆபத் பாந்தவா அநாதரட்சகா, பாவம் இவருக்கு நல்ல ஆயுச கூடப்பா. ஒண்ணும் இல்லைங்களே, நிறைய இருக்கு, கைய கொண்டா. ஒண்ணும் கவலைப்படாதீயா, உடம்புன்னு ஒண்ணு இருந்தா வியாதின்னு வரத்தான் செய்யும். பாவம், அதுக்கு இடம் வேணாமா? நான் காப்பாத்துறேன். சாப்பாட்டு விஷயத்துல நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணையா. சர்க்கரையை சேர்க்காத, உப்பை சுத்தமா மறந்துரு, அரிசியை அவாய்ட் பண்ணு, காய்கறியை வேக வைக்காத, பாலை காய்ச்சாத. கரந்தரையோட சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, ஆனா உனக்கு வேண்டாம்.
என்னதான் சார் மிச்சம் வச்சிருக்கீங்க? வெறும் இலையவா சாப்பிட சொல்றீங்க?
பச்சையாகாதியா, காஞ்ச சருகா இருந்தா பெட்டர். நர்ஸ், இன்னுமா மருந்து கலக்குறீங்க?
Take 2 seconds sir. என் ஆஸ்பத்திரிக்கு யார் வந்தாலும் நிம்மதியா போகணும். என்ன ஈஸி மருந்து தானே எழுதி கொடுத்தேன், கையெழுத்து புரியலையா?
ரெடி ஆயிடுச்சு.
பி காம்ப்ளெக்ஸ் மாத்திரை கலந்தாச்சா?
ஓய் போட்டாச்சு.
சி காம்ப்ளெக்ஸ் பவுடர் அப்புறம் என்ன சார், காம்ப்ளெக்ஸே இல்லாம சாப்பிடலாமே. கொண்டாங்க கொண்டாங்க, குவிக்லி, கமா குவிக்லி. ஹலோ, நீங்க என்ன பண்றீங்க? என் கண்ணு முன்னால ஒரு டோஸ் சாப்பிடுறீங்க, அதை நான் பார்க்கணும். எங்க நடக்கட்டும். நர்ஸ், பல்ல பிடிச்சி ஊத்து.
எக்ஸ்கியூஸ் மீ, மணி 6 ஆயிடுச்சு, என் டைம் ஓவர், நான் வரேன்.
இந்த ரூலை போட்டதே நான் தான். எதுவுமே டைம் பிரகாரம் நடக்கணும்னு சொன்னா இப்ப அது என்னையே பாதிக்குது. ஐயோ, ரெஸ்ட் போயிட்டாளே, எடுத்து குடிச்சிருங்க. என்ன யோசனை? உங்களை நம்பி யாராவது இருக்காங்களா? அப்புறம் என்ன ஆகட்டும். கப கபன்னு நான் எப்படி இருக்கு?
இனிப்பா இருக்குங்க.
அதான் என் டெக்னிக். ஆஸ்பத்திரியில வந்தவங்க மருந்து சாப்பிடும்போது மூஞ்சி சுளிக்காம சாப்பிடணும். அதுக்கப்புறம் பெரட்டி எடுத்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் அவங்க வீட்டுல தானே.
பணம் என்னங்க கேக்குறீங்க?
1 ரூபாய் குறைக்காத. அதுக்கப்புறம் உன்னுடைய தாராள மனசு பத்தி நான் பேசணும். அந்த அளவுக்கு ஏதாவது கூட போதுமே, இது போதுமே.
என்கிட்ட 2 ரூபாய் தாங்க இருக்கு.
எட்டனா பேசுவேனே, புறப்படுறது இப்பவே சொல்லிட்டா தான் உண்டு.
வரேங்க.
ஈஸ்வரா. அல்மே, என்ன அதுக்குள்ள ட்ரெஸ் சேஞ்சா?
இன்னொரு ட்ரெஸ் சேஞ்ச் வேற பாக்கி இருக்கு. ஏன் தெரியுமா 6 மணிக்கே உள்ள வந்துட்டேன். இன்னைக்கு புது புடவை கட்டிக்கிட்டு உங்களோட வெளியில போகலான்னு தீர்மானிச்சிட்டேன்.
புது புடவையா? ஏது பணம்?
பொட்டியில 100 ரூபாய் வச்சிருந்தீங்கல்ல,
பாத்துட்டியா? தொடச்சாச்சா? அதான் புடவையா? எனக்கு என்ன கொண்டு வந்த?
மிச்சம் 20 பைசா கொண்டு வந்தேன்.
எள்ளு வாங்கிட்டு வந்திருக்கிறதானே?
அது சரி, வாசல பிரிச்சு படம் எப்படி?
நீ வாங்கிட்டு வந்திருக்கிற நல்லாவே இருக்கு. பாக்குறேன். என்னது புடவை கலர் ஈன்னு இடிக்குது. ஆனா ஒண்ணு, உன் சிரிப்புக்கு முன்னால அடிபட்டு போயிடும். யாரு வச்சிருக்கிறா? காணவில்லை. காணாம போயிட்டு சிரிப்பு என்ன வேண்டி கிடக்கு? விஜயா என்ற 18 வயது பெண் 19/4/66 முதல் காணவில்லை. மாநிறம் சிவப்பு நிற புடவை அணிந்திருப்பாள். கண்டுபிடித்துக் கொடுப்பவர்களுக்கு அல்லது இருப்பிடத்தை பற்றி தகவல் தெரிவிப்பவர்களுக்கு ரூபாய் 10,000 இனாம் தரப்படும். வேற வேலையில இந்த பொட்டச்சிகளுக்கு.
ஏன் எப்படி ஆத்திரத்தையே தூக்கி எறிறீங்க? பொறுமையா படிச்சு பார்த்தா பழைக்க வழி கிடைக்கும். பணம் சம்பாதிக்கணுங்கிற அக்கறையே இல்ல. மறுபடியும் எடுத்து படிங்க.
காணவில்லை. விஜயா என்ற 18 வயது பெண் 19/4/66 முதல் காணவில்லை. மாநிறம் சிவப்பு நிற புடவை அணிந்திருப்பாள். கண்டுபிடித்துக் கொடுப்பவர்களுக்கு அல்லது இருப்பிடத்தை பற்றி தகவல் தெரிவிப்பவர்களுக்கு ரூபாய் 10,000 இனாம் தரப்படும்.
பாத்தீங்களா, கொஞ்சம் இருந்தா 10,000 ரூபாய் கையை விட்டு போயிருக்கும்.
இப்ப வந்துருச்சுங்கறியா?
சத்தியமா சொல்றேன், உங்க டாக்டர் தொழில 10,000 ரூபாய் சம்பாதிக்க முடியாது. முதல்ல இதுக்கு முயற்சி பண்ணுங்க.
டிஸ்டர்ப் பண்ணாத. உண்மையாவே நமக்கு அதிர்ஷ்டம் வந்திருக்கு. இந்த பொண்ணை நான் பார்த்திருக்கிறேன்.
எங்க, எந்த இடத்துல, என்ன அட்ரஸ்?
இதே ஊர்ல வேதாச்சலம் வீட்டுல.
ஏன் உறக்க பேசுறீங்க? எவன் காதுலயா விழுந்து நமக்கு முன்னாடி எழுதி போட்டுருப்பான். அந்த பொண்ணு இந்த ஊர்ல தானே இருக்கா?
ஆமா ஆமா,
பொண்ணை காட்டுறோம், 10,000தோட வாங்கன்னு உடனே எழுதி போடுங்க.
அவசரப்படாத. இந்த புடி, இந்த புடி. முதல்ல நான் பார்த்த பொண்ணும் இந்த விளம்பரத்துல வந்திருக்க பொண்ணு ஒண்ணுதானான்னு தெரிஞ்சுப்போம்.
அவதான் கூட அப்பவே சொன்னான், என் ஜாதகத்தை பார்த்தவன், நீ இருக்கிற இடத்துல நாலா பக்கமும் காசு பணமும் வந்து கொட்டும்னு.
அவனுக்கு என்ன, நாலு வாங்கிட்டு சுலபமா சொல்லிட்டு போயிட்டான். கொண்டாந்து கொட்டவனுக்குலாம் தெரியும் சிரமம்.
சீக்கிரம் போங்க, அந்த பொண்ணு மனசு மாதிரி அவங்ககிட்டே போய் சேர்ந்துட போறான். போங்க சீக்கிரம்.
இங்க ஐயாவை காணோம். ஊர்ல இருந்து வரவே இல்லையா? எதுக்கும் மாடிக்கு போய் பார்ப்போம்.
ஐயா
இங்கதான் இருக்கீங்களா?
ஆமா, இங்கதான் இருக்கிறேன். கண்ணு தெரியலீங்களா?
கிண்டல் பண்ணாதீங்க. நான் இப்ப வியாபார விஷயமா பேச வந்திருக்கிறேன். அது சம்பந்தமா உங்ககிட்ட விவாதம் பண்ண போறேன்.
ஓஹோ, டாக்டர் வேலையை விட்டுட்டு மில்லு கட்ட ஆரம்பிச்சிருக்கீங்களா? பழைய பழைய
மில்லு கட்டுறதுனால குறைஞ்சபட்சம் 10,000 ரூபாய் மூலதனம் வேண்டாமா? அது சம்பாதிக்கிறதுக்கு நான் இப்ப வந்திருக்கிறேன். இப்ப நறுக்கு நறுக்குன்னு உங்களை நான் 10 கேள்வி கேட்பேன். அதுக்கு பொறுமை இழக்காம நிதானமா நீங்க பதில் சொல்லணும். சொல்வீங்களா?
ஓஹோ, நீங்க கருக்கு பொறுக்குன்னு 10 கேள்வி நீங்க கேட்பீங்க, நான் பதில் சொல்லணும் இல்லைங்களா?
பதில் தானே கேட்கிறேன், பணமா கேட்கிறேன். மேலும் என்னுடைய எதிர்காலமே இதுலதான் இருக்கு. ஐயா, நம்ம வீட்டுல இந்த விஜயான்னு ஒரு பொண்ணு இருக்குதே, அது நிஜமாவே உங்க சிநேகிதர் மகதானே?
ஏது நீ கேட்கறத பார்த்தா அது உங்க சிநேகிதன் மக இல்ல, என் மகதான் என்ன சம்மதிக்க வைப்ப போல் இருக்க.
உங்க மகனா இருந்தா எனக்கு என்ன லாபம், பணம் போயிடுமே. அது நிஜமாவே உங்க சிநேகிதர் மகதான், மாத்தாதீங்க. அது போட்டோம். ஆமா ஐயா, இந்த விஜயாங்கிற பொண்ணை உங்க சிநேகிதர் கொண்டு வந்து இங்க ஒப்படைச்சாரா, இல்ல இந்த பொண்ணு தானா ஓடி வந்துருச்சா? ஒப்படைக்கப்பட்டவளா ஓடி வந்தவளா? ஏவை
நீ அந்த பொண்ணை பத்தி கிண்டி கிண்டி பேசுற பாரு, அது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஒண்ணு செய்யுமா, அதாவது வேற விஷயத்தை பேசுவோம்.
எனக்கு 10,000 ரூபாய் பணம் போயிடுமே, உங்களை விட்டா எனக்கு சம்பாதிக்கிறதுக்கு வேற வழி கிடையாது.
டேய் திருப்பதி, ஒன்னே மாதிரி மடையனுக்கு நான் 10,000 ரூபாய் கொடுத்தாச்சன்னா என் பையன் இருக்கான் பாரு, அவன் என்ன உடனடியா பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சிருவான்.
அங்கெல்லாம் உங்களை போக விட மாட்டேன். ஐயா, மறுபடியும் கொஞ்சம் மேல வாங்க. இங்கதான் வருவீங்களே, வாங்க. பயப்படாதீங்க, ஒரு பெரிய ரகசியம் சொல்ல போறேன்.
என்ன என்ன?
உங்களை இறங்க விட போறது இல்லை.
ஏன்? ஐயோ, பாத்தியா பாத்தியா, மறுபடியும் அந்த விஜயாவுக்கே போறியே, எனக்கு பிடிக்கலையே அது.
அந்த விஜயாங்கிற பொண்ணு, ஐயோ நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. அந்த விஜயாங்கிற பொண்ணுடைய வாழ்க்கையில பெரிய மர்மம் அடங்கி இருக்குது.
ஆமா, இது அந்த பொண்ணு சொன்னாளா அல்லது ஊருக்குள்ள பேசிக்கிட்டாங்களா? ஏய் திருப்பதி, இந்த விஷயம் என்ன தவிர வேற யாருக்கும் தெரியாது, என் பொண்டாட்டி கூட தெரியாது. அடே பையா, நான் சொல்றதை கேளு, என் மகனுக்கே தெரியாதப்பா, உனக்கும் தெரிய வேண்டாம், நீ ஓடி போய் போ.
போவா ஐயா? ஐயா, நான் ஒண்ணு கேட்டா நீங்க ஒண்ணு சொல்றீங்களே. ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இத பத்தி ஊர்ல ஒரு வயலுக்கும் தெரியாது.
ஒரு பையனுக்கும் தெரியாதல்ல, அப்ப ஆளை விடு.
ஐயா ஐயா ஐயா, பாருங்க, எனக்குத்தான் ஒரு டவுட்.
ஐயாவாவது பொய்யாவாவது சும்மா இருப்பா நீ. பழபடி குழப்பறிய, பழபடி குழப்பறிய நீ. அந்த பொண்ணை நீ யாருன்னு நினைக்கிற?
பாத்தீங்களா, அந்த பொண்ணு யாருன்னு நீங்களே கேட்க முடியாது போச்சு இல்லையா? கரெக்டா பாயிண்ட் வருவோம். ஐயா, இந்த விஜயா பொண்ணோட போட்டோவை பேப்பர்ல போட்டு காணவில்லை, கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு ரூபாய் 10,000 பரிசுன்னு விளம்பரம் வந்திருக்குது.
10,000மா?
அத்தனை படமும் உங்க மூலமா தான் எனக்கு கிடைக்கணும். அந்த பரிசு மாத்திரம் கிடைச்சது. முதல்ல உங்க போட்டோவை என் வீட்டு சென்டர் ஹால்ல மாட்டி தினமும் பூஜை பண்ணுவேன். உத்தேசமா என்னையில இருந்து உங்க பூஜையை வச்சுக்கலாம்.
ஊசி இருக்கட்டும் ஐயா, பேப்பரில் வந்தது உண்மையா?
நான் என்ன விளையாடுறேனா? பேப்பர் கட்டிங் கூட வந்திருக்கிறேன். கடைசியில நீங்க தகராறு பண்ணக்கூடாது. ஏன் பாருங்க, விளம்பர தொகை பூரா எனக்கு தான். காரணம் கமிஷன் கேட்டா கூட நான் உங்களுக்கு தரமாட்டேன். என் ஒய்ஃப் ஒத்துக்க மாட்டேன். இந்த காலத்து லேடியாவ
அது இருக்கட்டும் அப்பா, பேப்பர் எடு முத.
வச்சிருக்கிறேனே.
இங்கதான் சார் வச்சிருந்தேன், காணாம போச்சு சார்.
உள்ள இறங்கி பாரு, கிடைக்கும்.
வரும்போது பத்திரமா கொண்டு வந்தா இங்க வந்தோன்னு தொலைச்சிருக்கிறேன். கைக்கு கிடைச்ச 10,000 நான் கோட்டை விட்டுட்டேன் சார். சார் நான் ரொம்ப ஃபீல் பண்றேன். என்னை விட என் ஒய்ஃப் அலமேலு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவா.
இனிமே என்ன பார்க்க வரணும்னா அந்த விளம்பர பேப்பரோட வா, இல்ல வராத.
நான் வர்றது இருக்கட்டும், இந்த அலமேலுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்?
இனிமேல சொல்.
இங்கதான் சார் வச்சிருந்தேன். எங்க இது?
வயத்த தடவை ஆளை பாரு.
கிடைச்சதா?
இல்ல, எல்லா பேப்பரையும் ஒன்னா கலந்துட்டேன். பயத்துல நான் ஒரே பேப்பரை திருப்பி திருப்பி பாக்குறேன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, என் தலையெழுத்து. கையில கிடைச்ச விளம்பரத்தை இப்படி தொலைச்சிட்டு நிப்பீங்களா? ஆமா, என்ன தேதியில விளம்பரம் வந்ததுன்னு ஞாபகம் இருக்கா?
தேதி ஞாபகம் இல்ல, வேணா வருஷம் சொல்றேன். 1949.
நாசமா போச்சு. உங்க கணக்கு பிரகாரம் அவ கழுவியா இருப்பா. வயசு 18ன்னு பேப்பர்ல வந்தது எனக்கு ஞாபகம் இருக்கு.
வயசு ஞாபகம் வச்சிருக்கிறேன், வாசம் ஞாபகம் இல்லையா?
இப்படி தொலைச்சிட்டு வந்து நிப்பீங்க, யாருக்கு தெரியும்?
உனக்கு தெரிஞ்சு போச்சுன்னு தான் நான் கவலைப்படுறேன்.
அதிர்ஷ்டலட்சுமி வீட்டுக்கு வந்து கதவை தட்டி கை நீட்டி இந்தா 10,000 கொடுத்தான். வேண்டான்னுட்டீங்க வேண்டான்னுட்டீங்க. எத்தனை பேருக்கு ஊசி போட்டாலும் இந்த சம்பாத்தியம் வருமாங்க?
இதுல இருந்து என்ன தெரியுது? குறுக்கு வழியில சம்பாதிக்காதடா திருப்பதி, மடையா உழைச்சி சம்பாரிடா அப்படின்னு ஆண்டவரே சொல்றாரு. பாத்தியா,
உழைச்சி சம்பாதிக்கிற மூஞ்சிய பாரு. உங்க வாழ்க்கையில உருப்படியா ஒரு காரியம் செஞ்சிருக்கீங்களா?
நம்ம கல்யாணம் கூட உருப்படி இல்லைங்கிறியா?
என் வயிறை பத்தி எழுதி ஆசைய வேறியா?
ஹாஸ்யம் இல்ல, ஃபேக்ட். ஆலமும்
அலமும் அலமும் அரையலாம் போல. என்ன செய்வீங்களோ தெரியாது. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள இல்ல அந்த விளம்பர பேப்பரை நான் பார்த்தாகணும்.
அறைய போற விளையாடுறியா? ஊர்ல உள்ள பேப்பர் கடையெல்லாம் வீட்டுல கொண்டு வந்து குவிச்சிருக்கிறேன். பட்டாணி விக்கிறவங்க கூட பேப்பர் கிடைக்காம வெறும் கூடையோட சுத்திட்டு இருக்கிறாமா தெரியுமா?
அப்பா
அம்மா தாயே, ஒரே ஒரு வாரம் டைம் கொடு, நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கிறேன்.
அதுக்குள்ள விளம்பரம் கொடுத்தவனே கண்டுபிடிச்சிட போறான்.
இல்லம்மா இல்லம்மா இல்ல, அந்த பொண்ணு இங்கே தான் இருக்கிறா, எனக்கு தெரியும், என்ன நம்பு. ஐயோ ஐயோ, பத்திரிக்கையில வந்த பரிசு தொகை 10,000 கூட மறந்துட்டேன். நான் என்னமோ உங்ககிட்ட கடன் வாங்கி மாட்டிக்கிட்ட மாதிரி முழிச்சிட்டு இருக்கிறேன். சிட்டுக்குருவி லேகியம் எவன் கேட்டா இப்போ லேகியம் தேடும் போது கிடைக்காது. கண்டுபிடிச்சிட்டேன்.
கிடைச்சதா?
காணவில்லை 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 காணவில்லை.
சீக்கிரம் படிங்க.
அல்மேல் காண என்னது போட்டோவை காணோம். அல்மேல் இது வேற காணவில்லை கேஸ் நினைக்கிறேன். எதுவா இருந்தாலும் நமக்கு வேண்டியது பரிசு தொகை தானே. கொஞ்சம் 67 வயதுள்ள நாதமுனி என்ற நபர் ஒருவர் தான் பின்ன கோஷ்டியா காணவில்லை. கண்ணில் குழி விழுந்திருக்கும், கன்னத்தில் டொக்கு விழுந்திருக்கும், தலைமுடி நரைத்திருக்கும். என்ன கன்றாவிய வர்ணனை இது! இப்படி எல்லாம் இருந்தா தான் கிழவன். குண்டஞ்சி வேட்டு கட்டியிருப்பார், வேண்டுதலுக்காக நாளனா வேட்டியில் முடிந்திருப்பார். சொத்தோட போயிட்டு இருக்கான் கிழவன்.
அதை விடுங்க, பரிசு தொகை என்ன பாருங்க.
அப்பா மகன் எழுதியிருக்கான், நீங்கள் வீட்டை விட்டு போன நாளிலிருந்து நான் சோறே திங்கவில்லை. சரிதான், கிழவன் போகும்போது ரேஷன் கார்டையும் கொண்டு போயிட்டான் போல் இருக்கு. இந்த விளம்பரத்தை பார்த்தவுடன் தந்தி போல் பாவித்து உடனே வரவும். இவன் நான் தேட போறதில்லை, பஞ்ச பய நமக்கு வேலையா வைக்காம அவனே அப்பனுக்கு நேரா காகிதம் போட்டான். இந்த பாரு, பரிசு தொகை கொஞ்சம் கூட கிடையாது.
எனக்கு வர கோபத்துக்கு
என்ன ஒண்ணும் பண்ணிடாத. அல்மேல் நீ என்ன பண்ற, என் கையில் இருக்கிற தெராஸ்கோப்பை பிடிங்கிற, அதுக்கு பதிலா என் கையில ஒரு தெராசையும் கோணியும் கொடுக்குறேன். நான் என்ன பண்றேன், தெரு தெருவா போய் பேப்பர் பழைய பேப்பர் பேப்பர் பழைய பேப்பர்னு கத்திட்டு வர்றேன். கிடைச்செல்லாம் கொண்டு வந்து வீட்டுல உட்காந்து தேடுறேன். கண்டிப்பா கிடைக்கும்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
வெறும் கையோட வாங்க, அப்ப தொலைக்கிறேன்.
ஐயோ, இப்போ நான் விளம்பரத்தை தேடுறேன், என் கண்ணாடியை தேடுறேன்.
மறுபடியும் என்ன தேடுறீங்க?
எங்க வச்ச?
ஏன்பா நீ என்ன இங்க வேலை பாக்குறாளா?
பின்ன வேடிக்கை பாக்குறாளா?
கோச்சுக்காதீங்க, அவுன்ஸ் கிளாஸ் கிடைக்குமா?
ஓ இருக்க. எத்தனை டசன் வேணும்?
நீ என்ன பண்ற, ஒரு காயத்துல ஒன்னே ஒண்ணு கட்டி கொடு.
ஒன்னே ஒண்ணா?
சரி.
Hello madam, how are you?
Hello Thomas, how are you?
Fine.
I heard you were transferred from here.
Yeah, to Pune.
Any chance of you coming back?
Not in near future.
That's good.
Excuse me.
Thank you.
Madam, 1 minute. Madam, கையெல்லாம் கட்டியிருக்கேன்னு தப்பா நினைக்காதீங்க. வேலை இல்லா திண்டாட்டம். இந்த பார்சலை கொடுத்தீங்கன்னா உங்க வண்டி வரைக்கும் நான் கொண்டு வச்சுட்டு போயிடுறேன்.
நீ ஏன் என் பார்சல் எடுக்கணும்?
பிரார்த்தனை.
ரொம்ப துட்டு கேப்பியா?
வேண்டாம், துட்டே வேண்டாம், பார்சலை கொடுங்க, நான் கொண்டு வரேன்.
சரி, எடுத்துன்னு வா.
முதல்ல எடுத்துக்கிறேன், அப்புறமா வரேன். சார், ஒரு கை தரீங்களா? இல்ல, அப்படி இல்ல, அப்படி இல்ல. சார், ஏதோ இதோ சார் சார் சார்.
ஏ திருப்பதி, இதுக்கு முன்னாலே தரையில் நடந்துகிட்டு தானே இருந்த, இப்ப ஏன் தாவற?
இப்போ நியாயமா நான் இருக்கிற நிலைமைக்கு பறக்கணும். ஏன் சார், அந்த விஜயாங்கிற பொண்ணு, அதான் உங்க சிநேகிதருடைய மக, இன்னும் இந்த வீட்டுல தானே இருக்கா?
ஆமா.
அப்பா, நான் தாவன தப்பே இல்லை. ஏன் சார், அந்த பொண்ணு சம்பந்தமா காணவில்லை அப்படின்னு பத்திரிகையில விளம்பரம் வந்துச்சுன்னு நான் சொன்னதுக்கு நீ நம்பவே இல்லை. இப்ப நான் விளம்பரத்தோட வந்திருக்கேன் பாருங்க. பிரிச்சு பார்க்க பெரிய இல்லையா?
நவில்லை
காணவில்லை, காதை கிழிச்சுட்டேன்.
காதை கிழிச்சிட்டியா? அது சரியப்பா, போட்டோ இருக்குன்னே, போட்டோ எங்க?
நீங்க இத கேட்பீங்கன்னு சொல்லித்தான் முன்னேற்பாடா நான் இந்த கண்ணாடியை கொண்டு வந்திருக்கிறேன். இது சாதா கண்ணாடி இல்ல, பூத கண்ணாடி. போட்டு பாருங்க.
அடேயப்பா, இங்க போட்டு முழுகி இருக்கிறியே.
அது என் போராத வேலை. அதே விஜயாதான் சார். அவளை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் இங்கேயே கொட்டினேன். நீங்க இங்க விட்டுட்டு அவளை மாத்திரம் பாருங்க சார்.
இங்க எங்க விடுறது? உன் வார்த்தையில எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் நம்ப மாட்டேன்.
சார் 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 சார், நீங்க நம்பித்தான் சார் ஆகணும். இல்லைன்னா என் வீட்டுக்கு என்னால பதில் சொல்ல முடியாது சார்.
ஆமா, அந்த பொண்ணை பத்தியே நீ கேட்டுக்கிட்டு இருக்கிறியே,
உங்களை பத்தி கேட்டு எனக்கு என்ன சார் லாபம் சார்? அந்த பொண்ணு பின்னால 10,000 ரூபாய் இருக்கு சார். ஆமா, நீங்க அந்த பொண்ணு இல்லைன்னு ஏன் சார் மறைக்கிறீங்க?
என்ன என் மேல சந்தேகப்படுற?
ஐயோ, சந்தேகம் உங்க பேர்ல இல்ல. என் சந்தேகம் என்னன்னா, இன்னும் அந்த பொண்ணு எத்தனை நாளைக்கு இந்த வீட்டுல இருப்பான்னு தான்.
அவ எங்க போவா? பரமனண்டா இந்த வீட்டுக்கு தான் இருப்பான்.
அப்பா, அடுத்த தடவை தகுந்த ஆதாரத்தோட நான் வர்றேன். அது வரைக்கும் அந்த பொண்ணை விட்டுறாதீங்க. நான் அந்த பொண்ணை விட போறதில்லை.
பாருங்க, வேதாச்சலங்கிறவரு நம்பினாங்க நம்பாட்டி நமக்கு என்ன? நாம பேசாம அந்த விலாசத்துக்கு எழுதி போட்டா போகுது.
அதானே, இங்கு விழுந்து போட்டோ தான் உருத்தரியாம போயிடுச்சே தவிர விலாசம் தான் பிரைட்டா இருக்க. எழுதிருவோங்கிறியா?
அதுக்கு வேற ஜோசியம் கட்டுவாங்க.
அதுக்கே அது சான்ஸ். ஊர்ல இருந்தது ஒரு ஜோசியன், அவன் பேட் டைம் தலைவலின்னு எங்கிட்ட வந்தான், மாத்திரையை கொடுத்தேன், யாத்திரை போயிட்டான்.
முதல்ல பேனாவி பேப்பரையும் கையில எடுங்க.
அலமேலு யமகண்ட வேலை தாண்டட்டுமே. வாங்க வாங்க அலமேலு. சார் யார் தெரியுமா? வேதாச்சலத்தினுடைய ஒயேசன். அப்பா பிளட் பிரஷர் ஜாஸ்தியா போச்சா? கிட்னா கேடு. ஆறாத துயரம், பேச்சே வரல, அதான் ஜாட. என்னண்ணா?
உடம்பு எப்படி இருக்கு? துப்பறியும் சிங்கமா? கழுத்த நெரிச்சு போட சத்தங்கத்தை போட்டு போட. என்ன நீ உன் வேலையை விட்டுட்டு என்னென்னமோ செய்யறதா கேள்விப்பட்டன. என் வீட்டுல தங்கி இருக்கிற விஜயாவை பத்தி அனாவசியமா நீ தலையிட்டு யாருக்காவது தகவல் கிகவல் கொடுக்கறதா தெரிஞ்சது என்ன செய்வேன் தெரியுமா? எலும்போட ஒட்டி இருக்கிற தோலையும் உரிச்சு விடுவேன். ஜாக்கிரதை.
அம்மா, அல்மேல் அல்மேல், அவர் போயிட்டாருமா.
உங்களுக்கு வெக்கமா இல்ல? நீங்க ஆம்பளை தானே? ஒருத்தர் கை நீட்டி அடிச்சதுக்கு அப்புறம் பேசாம இருக்கிறதா புலி மாதிரி பாய வேண்டாம்.
நீ ஏதோ டார்சான் படத்தை பார்த்துட்டு பேசுற. வந்தவனை அடிக்கிறதுக்கு எங்க டைம் கொடுத்தான்? வந்தான், தூக்குனா, தொங்க விட்டான், போயிட்டான்.
ஆமா, இல்லன்னா கிழிச்சிருப்பீங்க.
அட்லீஸ்ட் காலையாவது விழுந்திருப்பேன், அது கூட சான்ஸ் கொடுக்காம போயிட்டான்.
அவர் யார் நம்ம விஷயத்துல தலையிட?
பொண்ணுக்கு முறை இருக்கிறதுனால தானே பரிஞ்சு பேசினான். பாரு, நல்ல பாடி வேற, வந்தவன் ரெண்டு இருக்கு வேற இருக்கிட்டு போயிட்டான். இந்த விளம்பரத்தை பத்தி நம்ம மறந்துருவோம்.
அப்ப 10,000
வேணா பாண்ட் எழுதி தரேன் தாயா, என்ன விட்டுரு.
அப்படின்னா நீங்க அவனுக்கு எழுத மாட்டீங்க?
முடியாதுங்கிற.
என் மூஞ்சிய பத்தி சொல்லுங்க.
உன் மூஞ்சியை நான் பார்த்தது இல்லையா? என்ன கேட்டாலும் என் பதில் அதான். போ.
அப்ப இப்படியே இருங்க.
அல்மேல் அல்மேல் அல்மேல்.
அல்மேல், என்ன இன்னும் அலமேல் ட்ரெஸ்லயே இருக்கிற? ஆஸ்பத்திரி டைம் ஆற நர்ஸ் ட்ரெஸ் மாட்டிக்க.
நர்ஸ் வேஷம் போட்டு என்ன பிரயோஜனம்? நோயாளி இங்க வர வேண்டாமா? இனிமே உங்க வைத்தியத்தை நம்பி உள்ளூர்ல ஒரு பையன் வருவானா? தொழிலுக்கு தொழிலும் போச்சு, வர இருந்த 10,000 ரூபாயும் போச்சு.
அத மறக்காத. அன்னைக்கு வந்த பையன் அரைஞ்ச அறையில இடது காது கேட்காம நான் அவஸ்தைப்பட்டு இருக்கிறேன். 10,000 தலை வச்சு படுப்பனா?
ஒருத்தங்கிட்ட நமக்கு என்ன பயம்? ஊர்ல உலகத்துல ஒவ்வொருத்தன் எப்படி எப்படி சம்பாதிக்கிறோம்.
வந்த பையன் இந்த பக்கமா அரைஞ்சு இந்த காதையும் சவுடாக்கி இருக்கலாம். வர வர உங்ககிட்ட பேச்சே கேட்க முடியல. அந்த விஜயா பொண்ணு ஒழுங்கா வீட்டோடு இல்லாம நான் அற வாங்குறதுக்கு காணாம போயிருக்கான்.
இதுல ஒண்ணும் குறைச்சல்ல, அப்புறம் பேசிக்கிறேன்.
அப்பா இன்டர்வல் விட்டியே. என்னது வர வர ஊர்வம்பு பேசுறதுக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்கிறான்.
திருப்பதி இல்லையா வீட்டுல?
வாங்க வாங்க வாங்க.
நான் திருப்பதி ரொம்ப அவசரமா பார்க்கணும்.
திருப்பதியை பாக்குறதுல என்ன அவசரம்? அவர் ரொம்ப ஃப்ரீ, நிதானமா உட்கார்ந்து பேசலாம். வாங்க வாங்க வாங்க. நீங்க வெரி குட்.
நமக்கு பொள்ளாச்சி தாலுக்கா.
நான் தான் திருப்பதி. இப்பதான் என் ஒய்ஃப் சொன்னான், வைத்தியத்துக்கு உள்ளூர் இருந்து எனக்கு யாரும் வரமாட்டாங்கன்னு. நீங்க வெளியூர்ல இருந்து வந்திருக்கீங்க. உங்களை நான் விட மாட்டேன். வற்புறுத்துன்னு நினைக்காதீங்க. உடம்புக்கு என்ன?
எனக்கு என்னையா உடம்புக்கு? பாத்தியா பைல்வான் பாடியா எக்ஸசைஸ் பாடி?
அதெல்லாம் ஏன் பண்றீங்க? வேண்டாம், விடுங்க விடுங்க விடுங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? தெரியாதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணா உடம்பு கெடுதி. அது கூட நான் மாத்திரை வச்சிருக்கேன். 3 நாள் சாப்பிடுங்க. 3 நாள் தான். நான் வச்ச கடு யாரும் தப்புறதில்லை.
நான் அதுக்காக வரலையா. விஜயான்னு ஒரு பொண்ணு காணாம போயிடுத்துன்னு பேப்பர்ல விளம்பரம் கொடுத்திருந்தனே, படிச்சியா?
ஆமா, நீங்க தானா? பாத்தனே பாத்தனே.
விஜயா எங்க?
யார கேக்குற?
உன்னத்தாயா லெட்டர் எழுதி என்ன வர வச்சுட்டு விளையாடுறியா?
என்ன என்ன விளையாட்டு? இது லெட்டராவது இதாவது விஜயா வரதா எனக்கு தெரியாது சார்.
ஓகே, அவ்வளவு தொலைவுல இருந்து என்ன வர வச்சுட்டு கிண்டல் பண்றியா? உடம்பு எப்படி இருக்கு?
நான் ஒரு டாக்டர், என்ன பார்த்து உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்காதீங்க.
நான் யார் தெரியுமா? வீராசாமியா.
ஓஹோ,
வீராசாமின்னா பொள்ளாச்சி தாலுக்காவே நடுங்க தெரியுமா? அப்படியே தனித்தனியா கூறு போட்டு அறுத்துருவேன், ஜாக்கிரதை.
என்ன குழப்பம்?
வா அல்மேல், மீட் மிஸ்டர் வீராசாமி, பொள்ளாச்சி தாலுகா. என் ஒய்ஃப் வணக்கம் சொல்லிடுங்க. அல்மேல், அந்த விஜயா காணவில்லை விளம்பர விஷயமா நான் லெட்டர் எழுதி இவரை வரவழைச்சலாம். எப்படி இருக்கு பத்தியா பைத்தியக்கார மனுஷன்.
ஆமா, அன்னைக்கு லெட்டர் எழுதும்போது நான் பாத்துக்கிட்டு தானே இருந்தேன்.
அல்மேல், என்ன உளற?
சார், அந்த பொண்ணு இருக்கிற இடம் இவருக்கு தெரியும். 10,000 ரூபாய் கொண்டு வந்திருக்கீங்களா?
10,000 எனக்கு வர்ற கோபத்துக்கு.
கொண்டுடுவீங்களா?
ஆஹா, கோபம் வருதுன்னு சொன்னேன். அல்மேல், அதுக்குள்ள மறந்துட்டியா? அன்னைக்கு வந்த மனுஷன் இந்த விஷயத்தை வெளியே சொன்னா என் உயிர் எழுதுன்னு சொல்லிட்டு போல.
அதுக்காக 10,000 விடுறதா? உங்க சார்புல நான் தான் லெட்டர் எழுதி இவரை வர வச்சேன்.
ஒண்ணு தீர்த்துக்கிட்டேன், என்னை வச்சு பொழைக்க முடியாது, 10,000 நம்பிதான் வாழ முடியும்னு முடிவு பண்ணிட்டேன் இல்லையா? பாருங்க சார், டாக்டர் திருப்பதி
யோ திருப்பதி, யோ டாக்டர் திருப்பதி, இந்த விஷயத்தை என்கிட்ட மறைக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லையா? ஒழுங்கா வீட்டை காட்டிடு, இல்ல உன் உயிர் உன்னதில்ல.
திருப்தி தானே? அன்னைக்கு வந்தவன் இடத்தை காமிச்சா குருடுவேன்னா, இன்னைக்கு வந்தவர் இடத்தை காமிக்கிறேன்னா குருடுவேங்கிறார். அப்படி நான் இல்ல, நீ எனக்கு ஒய்ஃப் இல்ல, யமன்.
எதையாவது உளராதீங்க. காதோட காது வச்ச மாதிரி பொண்ணை ஒப்படைச்சு ரூபாயோட வந்து சேருங்க.
மாட்டேன். என் ஒய்ஃபோட பேசிட்டு இருக்கேன் சார். இந்த மாதிரி வீட்டுக்குள்ள போய் பொண்ணை காமிக்கிற அளவுக்கு நான் போக மாட்டேன். தள்ளி இருந்து வீட்டை வேணா காமிப்பேன். அதுவும் இப்ப இல்ல, 2 நாள் கழிச்சு தான்.
2 நாள் கொடுத்தா
2 நாள் கூட நான் உயிரோட இருக்கக்கூடாதா? என்ன அனுப்புறதுல உங்களுக்கு என்ன அவ்வளவு அவசரம்?
உன் இஷ்டப்படியே உன்னை விட்டு வைக்கிறையா. ஆனா என்ன ஏமாத்த மட்டும் நினைக்காத, நான் இங்கேயே தான் சுத்திக்கிட்டு இருப்பேன்.